ஒவ்வொரு காலகட்டத்திலும் உலக நாடுகள் பலவும் அரசியல், சமூகம் மற்றும் கலாச்சார காரணங்களுக்காக பெயர் மாற்றங்களை கண்டுள்ளன. அவ்வாறு அதிகாரப்பூர்வ பெயர் மாற்றம் பெற்ற சில நாடுகளில் பட்டியலை அதற்கான காரணத்தையும் இங்கு காண்போம். நவீன கால ஈரான் 1935ஆம் ஆண்டு வரை வரலாற்று ரீதியாக பெர்சியா என அழைக்கப்பட்டது. நாட்டிற்கான புதிய தொடக்கத்தை குறிக்கும் வகையில் ஈரான் என்ற பெயர் அப்போதைய மன்னர் ரேசா ஜவால் அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் இலக்கியங்கள் பாரசீகம் என்ற குறிப்பிடப்படுகிறது. 1971ஆம் ஆண்டு கிழக்கு பாகிஸ்தான் இந்தியாவின் தலையீட்டின்படி நடந்த போரை தொடர்ந்து மேற்கு பாகிஸ்தானில் இருந்து சுதந்திரம் பெற்றது. இதன் விளைவாக வங்காளதேசம் என புதிய நாடு உருவானது. இந்த தென்கிழக்கு ஆசிய நாடு பர்மா என்றே அழைக்கப்பட்டுள்ளது. 1989ஆம் ஆண்டு அங்கு இராணுவம் ஆட்சியை கைப்பற்றியது. அப்போது மியான்மர் என்ற பெயரை மாற்றம் செய்யப்பட்டது. இந்த பெயர் மாற்றம் சர்வதேச அளவில் சர்ச்சையையும் எதிர்ப்பையும் சந்தித்தது. இதனால் இன்றளவும் பல ஆசிய நாடுகள் இந்நாட்டின் பெயரை பர்மா என்றே அழைக்க விரும்புகின்றார்கள். 2018ஆம் ஆண்டு ஆப்பிரிக்க நாடான சுவாசிலாந்தின் மன்னர் அதிகாரப்பூர்வமாக நாட்டின் பெயரை ஈஸ் பதனி என மாற்றுவதாக அறிவித்தார். சுவாசிலாந்திற்கும் சுவிட்சர்லாந்திற்கும் இடையே குழப்பத்தை தவிர்க்க இந்த மாற்றம் கொண்டு வரப்பட்டது. கடந்த ஜனவரி 2020ஆம் ஆண்டு சந்தைப்படுத்துதல் நடவடிக்கைக்காக ஹாலந்து நாட்டை நெதர்லாந்து என அந்நாட்டு அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. தாய்லாந்து 1939ஆம் ஆண்டு வரை சியாம் என்றே அறியப்பட்டது. தாய்லாந்து என்பதற்கு சுதந்திர நாடு என்று பொருள். நாட்டின் சுதந்திரத்தை வலியுறுத்துவதற்காகவும் ஒற்றுமை மற்றும் அடையாளத்தை நோக்கமாக கொண்டும் தாய்லாந்து என்ற புதிய பெயர் தேர்ந்தெடுக்கப்பட்டது. இலங்கை பிரிட்டிஷ் அரசின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்நாடு சுதந்திரம் அடைந்த பின்னரும் சிலோன் என்ற பெயரில் அழைக்கப்பட்டு வந்தது. 1972ஆம் ஆண்டு சிலோன் தேசம் என்ற பெயரை இலங்கை என்று பெயர் மாற்றம் செய்தது. இலங்கை என்பது சிங்கள மொழியில் ஒளிரும் நிலம் என்று பொருளாகும். 1997ஆம் ஆண்டில் தொடர்ச்சியாக நடந்த அரசியல் மோதல்களுக்கு பிறகு ஜைர் அதன் பெயரை காங்கோ ஜனநாயக குடியரசு என்று மாற்றியது. 3 தசாப்தங்களுக்கும் மேலாக சர்வாதிகாரியாக ஆட்சி அமைத்த மோப்டு சேசே செகோவின் ஆட்சியில் இருந்த நாட்டை பாதுகாக்க இந்த மாற்றம் கொண்டுவரப்பட்டது. இந்த புதிய பெயர் ஜனநாயக ஆட்சி முறைக்கு திரும்புவதை வலியுறுத்தியது. 2019ஆம் ஆண்டு மாசிடோனியா குடியரசு அதன் பெயரை வடக்கு மாசிடோனியா குடியரசு என மாற்றியது. இந்த பெயர் மாற்றத்தின் பின்னணியில் நெட்டோவின் ஒரு பகுதியாக மாறுவதும் அதன் அண்டை நாடான கிரீஸிலிருந்து தன்னை வேறுபடுத்திக் கொள்வதும் முதன்மை காரணமாக அமைந்துள்ளது. 2022ஆம் ஆண்டில் துருக்கி தனது பெயரை அதிகாரப்பூர்வமாக துருக்கியே என மாற்றியதாக ஐக்கிய நாடுகள் சபைக்கு அறிவித்தது. துருக்கியே என்ற சொல் நாட்டில் கலாச்சாரம், மதிப்புகள் மற்றும் நாகரிகத்தை சிறந்த முறையில் பிரதிபலிக்கும் என்று அந்நாடு நம்பியது.